Good afternoon, praise Lord, welcome to this video. இப்போ ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ஒரு நாலு மணிக்கிட்ட ஆகுது. இந்த மாதிரிலாம் நான் ரெடி ஆகிட்டு சாட்சி சொல்கிறேன் அப்படின்னா வந்து அது கர்த்தருடைய பெரிதான கிருபை கிருபை தான். இதில் பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கும் அந்த ஆவிக்குரிய ஆகாரம் அப்படி சொல்லிட்டு சபைகளில் பேசுகிறத கேட்கலாம். ஆனால் வந்து நம்ம குழந்தைகளுக்கு தான் நம்ம ஆகாரத்தை நம்ம கொடுக்குறோம். How babies make decisions அப்படின்னு ஒரு இது இருக்குது. இது என்னுடைய டாட்டர் ஃபேமிலி மெடிசன்லாம் நிறைய படிச்சிருக்கா, அவள் கொடுத்த இது. அது is it food அப்படின்னு பார்க்குமா அந்த குழந்த. எஸ்ஸுன்னா அதை சாப்பிடாதான், தலையில் தேய்க்குமா இல்லை த தரையில் தூக்கி போடுமா. நோன்னா தான் அதை உடனே சாப்பிடுமா. இது அவளுடைய அப்சர்வேஷன். நம்ம நிறைய பேர் அப்படி தான் இருந்திருக்கோம். இப்பயும் இருக்கிற குழந்தைகள் தெரியும் எனக்கு. அதான் எல்லாமே வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டு தான். இப்போ நாலு மணிக்கு நல்லா தூங்கலாம். நிறைய பேர் லேடிஸ் இப்போலாம் பார்த்திங்கன்னா வந்து நல்ல புடவைகள் அவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் அதை வேறு வேறு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அப்போ தான் அவங்க கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. வீட்டிலெல்லாம் கட்ட மாட்டாங்க. நான் கூட அப்படி இருந்திருக்கேன். But slowly have changed my மென்டாலிட்டின்னு நான் சொல்லலாம். எங்கள் ஊர் எங்கள் ஊர் சபைக்கு வந்து நான் மாதம் ஒரு முறை நான் அங்கே மாத பிறப்பு சர்வீஸ்க்காக நான் போயிட்டு இருப்பேன். போகும்போதெல்லாம் அங்கே வந்து ரெண்டாவது ஒரு டைத்து நான் அங்கே கொடுத்துட்டு என்னுடைய தாயாருக்கு ஆவிக்குரிய ஆகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கவர்லேயே எழுதி நான் அந்த இதில் போடுவேன். அவங்களுக்கு சரியாக விளங்கலை நான் என்ன கேட்குறேன். ஏன்னா என்னுடைய தாயார் வந்து முதிர்ந்த விசுவாசியாக அங்கே பயங்கர லீடர்ஷிப்பில் இருக்கிறாங்க, இருக்கிறது அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க என்னை பார்த்தா ரொம்ப கத்துவாங்க, கோவப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த பலவீனம் இருக்குது. ஸோ இது வந்து ப்ரேயர் லைஃப்பில் ஏற்பட்ட தடுமாற்றம் தான். அந்த அந்த பாஸ்டர் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நான் எப்படியோ பாயிண்ட் அவுட் பண்ணிட்டார். அது போல் ஆவிக்குரிய அது என்னுடைய ஒன் ஆஃப் the experience. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடும் பறவைகள் அப்படி ஒரு கதை நான் வச்சுருக்கேன். மங்கையர் மலர் அப்படின்ட்டு வாங்குவேன். அதில் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக சேம் இது தான் வரும்னு சொல்லிட்டு நான் அதை பவுண்ட் வால்யூம்ஸாக வச்சுருக்கேன். அதில் இந்த ஓடும் பறவைகள் அந்த கதை வந்து ஒரு கேர்ள் வந்து அழகாக இல்லை, ஆனால் வந்து அந்த பொண்ணு தானாக சமையல் கலை வந்து முதல்ல தன்னோட தாயார்கிட்ட கற்றுக்கலாம் அப்படின்னு அது முடிவு பண்ணுது. சம்மோ பை காட்ஸ் கிரேஸ் அது அந்த பொண்ணு அப்படி நினச்சி தாயார்கிட்ட சாதாரண சாம்பார் அந்த மாதிரி காய்கறி நறுக்கிறது அது மாதிரி கற்றுக்க ஆரம்பிக்குது. ஸோ சமையல் அதோட முடியலை அந்த பொண்ணுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, நம்ம நிறைய நிறைய சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி ஸ்வீட் செய்ய கற்றுக்குது. அப்புறம் வந்து வேறு வே வேறு அதாவது வடநாட்டு உணவுகள், ரசகுல்லா, மட்டர் பன்னீர், நான் அந்த மாதிரியும் அது கலையை விஸ்தரித்தது அப்படின்ட்டு இந்த கதையில் இருக்குது. அதுபோல் பரிமாறுறது எப்படி, அலங்காரமாக வைக்கிறது எப்படி, ஸோ ஹவுஸ் ஹோல்ட் மேனேஜ்மெண்ட் ஃபுல்லாக அது பார்த்துக்குது. அதோட வந்து அப்படியே அது தொழிலாகவும் அது மாறிடுது. ஏன்னா எல்லோரும் வந்து அதுக்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி மைசூர் பாகு பண்ணணும் அப்படியெல்லாம் கேட்கவே இந்த பொண்ணு போய் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணவே அது ரொம்ப என்டர்பிரைசிங்காக மாறி அதோட வந்து பியூட்டி கேர்லேயும் அது கவனம் செலுத்தி நல்லா அழகான பொண்ணாக மாறிடுது. ஸோ மாப்பிள்ளை பா பார்க்க வரவங்க ஈஸியாக அந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த கதை. ஆனால் வே வேறு யாரோ ஒரு டாக்டர் அன்றைக்கி அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்து ஒரு யாரோ ஒரு பேஷண்ட் வந்து தற்கொலைக்கு போயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, ஆனால் பார்க்க அழகாக இல்லை அப்படி அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணு அப்படி நினச்சிடுச்சு. அது மாதிரி எந்த வேலையும் செய்யறதில்ல, சாப்பிட்டு தூங்கி வெயிட் போட்டுட்டாங்க, முகமும் அந்த மாதிரி லட்சணமாக இல்லை, அதனால இந்த மாதிரிலாம் தற்கொலைக்கு போயிட்டாங்க அப்படி சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது இந்த பொண்ணு தன்னுடைய இதை சொல்லுது, நான் இப்படி முடிவு எடுத்து கடவுளுடைய அருளால் நான் இப்போ வந்து நான் இந்த வீட்டுக்கே நான் வந்து நான் தான் இதாக இருக்கேன், லீடராக மேனேஜராக இருக்கேன் அப்படி சொல்லும்போது அந்த டாக்டர் வந்து அவளை பாராட்டுறாங்க. அது போல் நிறைய பேர் நிறைய பேர் அதுமாரி ஒரு நல்ல இதை எடுக்கிறதில்ல, நல் நல்லதாக மற்ற குடும்பத்தவங்களும் அவங்கள வந்து பிலிட்டில் பண்ணாக்கா இந்த மாதிரியான முடிவுகள் ஏற்படுது. சில சமயம் தோ தோல்விகள் ஏற்படுது.
ஜெபம் இல்லாததுனால தான் மோஸ்ட்லி குடும்பத்தில் வந்து லேடிஸ் தோல்வி அடையிறதா பார்க்கலாம். நல்ல குவாலிஃபைடு டீச்சர்ஸ் அதுமாரி வேலை செய்ய முடியாமல் அது மாதிரிலாம் வந்து தோல்வி அடையிறதுக்கு வந்து ஜெபம் இல்லை இல்லாதது தான் காரணம். ஸோ என்னுடைய இன்லாஸ் வீட்லேயும் அதுமாரி வந்து ம- அவங்க வேணும்னா நம்மளை வா வான்னு கூப்பிடுவாங்க. இன்னொரு ஆண்டி அது மாதிரி தான் அவங்க கொஞ்சம் அவங்க ஃபெயிலியர் அவங்க. ஆனால் அவங்க வந்திருந்துருக்காங்க. அவங்கள வந்து இவ ஏன் வந்தா அப்படி சொல்லிட்டு பிலிட்டில் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்கள ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இல்லை கூடவே கூட வச்சுருக்கலாம், இல்லை வேறு வேலை வாங்கி கொடுத்துருக்கலாம். இப்படி ஹெல்ப் பண்ணாமல் அவங்கள வந்து இல்ட்ரீட் ப பண்ணி அவங்க வருத்தத்தோடு அவங்க போயிட்டாங்க. ஸோ அது போல் எ- என்னையும் அவங்க அவங்க ஸ்டேட்டஸ்க்கு விட நான் குறைவாக இருப்பதா நினச்சிட்டாங்க. பட் கர்த்தருடைய கர்த்தருடைய கிருபையினால நான் என்னுடைய ஸ்டேட்டஸ் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. எல்லாமே நம்மளுடைய ஆட்டிடியூட், நம்முடைய மென்டாலிட்டி, நம்முடைய ஜெப ஜீவியத்தை நம்ம காத்துக்கிட்டால் இந்த பெண்ணை போல் நான் நம்மளும் சாதிக்கலாம்.